அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹர்லிருந்து பிடித்து இஃப்தார் வரையிலும் ஏறத்தாழ பதிமூணரை பதினாலு மணி நேரங்கள் நாம நோன்பு பிடிக்கிறோம். இன்னும் சில பகுதியில அந்த பகுதி அமைந்திருக்கிற இடத்தை வச்சு அதனுடைய நேரங்கள் மாறுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முதல் முதல்ல நோன்பு கடமையாக்கப்பட்ட போது இந்த வடிவத்துல தான் நோன்பு இருந்ததா அப்படின்னா அது கிடையாதுங்க. எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். நைன்டீன் பிப்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாகுது. கைசிபுனு சிர்மத்தல் அன்சாலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்ற sahabi பகல் முழுவதும் நோன்பு வைக்கிற அந்த நேரத்துல கடுமையாக ஒழித்து உழைத்து விட்டு இஃப்தாருடைய நேரத்துக்கு வீட்டுக்கு வராங்க. தன்னுடைய மனைவிடத்துல ஏதாவது இஃப்தாருக்கு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். சஹாபாக்களுடைய வீடு நம்முடைய வீடு மாதிரி உணவுகளால் நிறைந்தில்லை. அதனால அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, நான் வெளியே சென்று ஏதாவது உணவு கிடைக்கிறதா என்று பார்த்து விட்டு வருகிறேன் என்று போறாங்க. போயிட்டு வந்த அந்த மனைவிக்கு பெரும் ஆச்சரியம். காரணம், கைசிப்னு சிர்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தூங்கிய நிலையில இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தவுடனே அல் ஹைபத்தலக், உங்களுக்கு நாசம்தான் என்று சத்தமாக கத்துறாங்க. அப்போ எழுந்து பார்க்கிற கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளாறாங்க. காரணம், தூங்கி விட்டால் நோன்பு ஆரம்பித்து விடும். ஆமாங்க, இஃப்தாருடைய நேரத்துல என்ன சாப்பிட்றோமோ அது வரைக்கும் சாப்பிட்டு கொள்ளலாம். நாம் எப்போ இரவுல தூங்க தொடங்கிறோமோ அப்பொழுது நோன்பு ஆரம்பித்து விடும். இப்படிதான் நோன்புடைய ஆரம்ப வடிவம் இருந்தது. அப்படி நோன்பு பிடிக்க தொடங்கிய அந்த கைசிபுனு சிர்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடுத்த நாள் ஒரு நல்ல பகல் நேரத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த விஷயம் ரசூல்லாவுக்கு தெரிஞ்சு அதற்கு பின்னால் இறங்கிய ஆயத்து தான் பக்கராவுடைய நூத்தி எண்பத்தி ஏழாவது ஆயத். உஹில்ல லக்கும் லைலத்த சியாம், இரவுகள்ல, அதாவது நோம்புடைய இரவுகள்ல உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய மனைவியோடு சேர்வது என்று தொடங்குகிற அந்த ஆயத்துல, அந்த ஆயத்துடைய நடு பகுதியில குலு வஷ்ரபு, நீங்கள் உணவு உண்டு கொள்ளுங்கள், இன்னும் பானங்களை பருகிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த நேரத்தில் வரைக்கும் அனுமதி என்றால் கருப்பு நூலிலிருந்து வெள்ளை நூலு வெளிப்படும் அந்த நேரம் வரை, அதாவது இன்றைக்கு நாம் தொடங்குகிற அந்த சஹருடைய முடிவு நேரம் வரை என்கின்ற இந்த ஆயத்து இறங்கிறது. ச-, சஹாபா பெருமக்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறாங்க. காரணம், அல்லாஹ் அவர்களுக்கு நோன்பை மென்மையாகவும் அவர்களுக்கு தோதுவாகவும் ஆக்கி தந்திருக்கிறான் என்ற அடிப்படையில். அன்பார்ந்த பெருமக்களே, நாம வைக்கிற இந்த நோன்பு அல்லாஹு தாலா நம்மின் மீது இறக்கப்பட்டு அதில் லேசுகளை ஏற்படுத்தி தந்திருக்கிற நோன்பு தான். இதுலேயே நாம் பல காரணங்களை கொண்டு சொல்லி நோன்பை ஸ்கிப் பண்றோம். இன்ஷா அல்லாஹ் எந்த காரணமும் இல்லாமல் நோன்பு நோற்கக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.